டீ கடை கிச்சன் சொந்தங்களுக்கு வணக்கம் இன்னைக்கு ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போறோம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உல்ட்டா வடபாவ் நம்ம வீரபாகு மாதிரி இந்த வடைபாவை சாதாரணமாக நினைச்சிடாதீங்க இதுக்குள்ளே வைக்கிற மசாலா அந்த ஸ்டஃபிங் எல்லாமே சூப்பராக இருக்கும் இதை ஒரு தடவை நீங்க வீட்டில் ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா இனிமேல் அடிக்கடி வீட்டில் செய்கிற மாதிரி ஆயிரும் அந்தளவுக்கு ஒரு அருமையான டேஸ்ட்ல இருக்கும் வணக்கம் நீங்கள் டீ கடை கிச்சன்ல என்ன பார்க்க போறோம்னா வடபாகு உள்டா வடபாகு தான் பார்க்க போறோம் அதுக்கு இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சு பத்த வச்சாச்சு இப்போ நமக்கு சட்டி சூடாகிட்டு இருக்கு சூடாயிட்டு இருக்கிறது நம்ம ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு கடல்ன ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை சேர்த்தாச்சு எண்ணெய் சூடாகி வரட்டும் ஒரு அரை டீஸ்பூனு சோம்பு சூடான எண்ணெயில் ஒரு அரை டீஸ்பூனு சின்ன சீரகம் அது நல்லா பொரிஞ்சு வரட்டும் நல்லா இப்படி பொறிஞ்சி வந்த உடனே இங்கே ஒரு ரெண்டே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசா வெட்டி வச்சுருக்கோம் அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம் ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா டோட்டமாக வெட்டி வச்சிருக்கோம் அதே உள்ளே சேர்த்துறலாம் இங்கே இஞ்சி ஒரு சின்ன துண்டு வெட்டி வச்சுருக்கோம் அதே நம்ம உள்ளே சேர்த்துடலாம் இதை அந்த எண்ணெயிலையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம் நம்ம வெங்காயம் வந்து முழுமையாக வதங்கிடக்கூடாது நமக்கு ஒரு பாதி அளவுக்கு வதங்கினாலே போதும் ஒரு அரை டீஸ்பூனு தூளுப்பு பெருங்காயத்தூள் ஒரு ரெண்டு பிஞ்சளவுக்கு பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள் இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க மிதமான சூட்டில் இப்போ நம்ம மசாலா போட்டு லேசாக ஒரு ஒரு நிமிஷம் போட்டு நல்லா பிரட்டி கொடுங்க நல்லா கொடுத்து கொடுத்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே மல்லித்தலை கொஞ்சமாக எடுத்துட்டு பொடிசா வெட்டிட்டு தூவிடுங்க புதினா தலையும் அதே மாதிரி கொஞ்சமாக வெட்டி பொடிசா வெட்டி தூவிடுங்க தூவிட்டு லேசாக ஒரு வரட்டி கலந்து விட்டுருங்க நல்லா கலந்தாச்சு கலந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் நமக்கு வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியிருந்தாலே போதும் ரொம்ப எல்லாம் கிரேவியெல்லாம் வதங்க வேண்டாம் நமக்கு பாதி அளவுக்கு வதங்கினா போதும் இப்போ நம்ம இப்படியே இருக்கட்டும் இங்கே ஒரு நானூறு கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா குழைவாக வேக வச்சு தொலியை வச்சுருக்கோம் அந்த பவுலில் இப்போ தான் நம்ம வந்து நசுக்கிக்கலாம் நல்லா இந்த மாதிரி வெந்திருக்கணும் நல்லா வெந்திருக்கணும் அவ்வளோதான் இப்படியே ஒன்று ரெண்டுமாக நசுக்கிடுங்க ரொம்பவும் குழு வேண்டாம் ஒன்று ரெண்டுமா மறுபடி லேசாக நசுக்கி விட்டால் போதும் ஏற்கனவே தாளிப்பு போட்டு ரெடியாக வச்சுருக்கோம்ல வெங்காயம் வெங்காயம் தாளிப்பெல்லாம் போட்டு வச்சிருக்கோம் அந்த தாளிப்பு எடுத்து இதில் உள்ள கொட்டிடலாம் நல்லா உருளைக்கிழங்குல மசாலா போடுற மாதிரி கலந்து விட்ருங்க இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசாலு வடபாவுக்கு தயாராகிடுச்சு இப்போ இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும் இப்போ நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணியாச்சு மசாலா ரெடி உடனே அதுக்கு நம்ம ஒரு வடைபாவுக்கு ஒரு சாஸ் ஒன்று ரெடி பண்ணணும் பச்சையாக அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க எடுத்து வச்சிட்டு புதினா தழை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா தண்ணியில் அரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க அந்த மாதிரி பொடுசாக வெட்டிட்டு மல்லித்தலை அதேமாதிரி அதில் பாதி மல்லித்தலை புதினாவில் பாதி மல்லித்தலை நல்லா பொதுசாக வெட்டிட்டு அதையும் அலைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம் ஒரு சின்னதாக மூணையும் மூணு பச்சை மிளகா இஞ்சி துண்டு சின்னதாக அளவில் இஞ்சி துண்டு ஒரே ஒரு பல் பூண்டு நல்லா கொஞ்சம் பெரிய பல் பூண்டு ஒன்று சின்னதாக தோண்டு புளி இல்லைன்னா கொஞ்சம் லெமன் சாறு எதுனாலும் சேர்த்துக்கலாம் இப்போ நம்ம இப்போ நம்ம புளி சேர்த்த பிறகு ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூனு புளிக்காத தயிர் நல்லா கெட்டி தயிராக சேர்த்துக்குங்க இதை இப்போ நல்லா பைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்து வந்துடணும் இப்போ நம்ம நைஸாக அரைச்சாச்சு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருவோம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் இப்போ நம்ம வடை மாவு பண்ணுறதுக்கு மாவு கரைக்கணும் மாவு கரைக்கிறதுக்கு நம்ம இந்த பவுலில் வந்து கடலை மாவு எடுத்துருக்கோம் கடலை மாவோட அளவு பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கிராம் இருக்கும் மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப்பு எடுத்துருக்கோம் இப்போ அந்த ரெண்டு கப்பு கடலை மாவில் ஒரு கால் டீஸ்பூன் போல் ஓமம் அதை எடுத்துகிட்டு நல்லா ஒரு தடவை நல்லா நசுக்கிட்டு அதையும் உள்ளே சேர்த்துருங்க டீஸ்பூனு பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூனு காஷ்மீர் சில்லி பவுடரு ஒரு அரை டீஸ்பூனு சோடா உப்பு ஒரு கால் டீஸ்பூனு இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு ஒரு கால் டீஸ்பூனு நான் இந்த உப்பு தான் சேர்க்குறேன் நீங்கள் வேணாலும் சேர்த்துக்கலாம் ஒரு கால் டீஸ்பூனு சேர்த்துட்டு இப்போ நம்ம இதெல்லாத்தையும் எல்லாத்தையும் நல்லா உதரவாக கலந்து கொடுத்துர்லாம் இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க இதை நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா கரைக்கணும் ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது அதேமாரி நம்ம சொன்ன மாதிரி ஆரம்பத்துலேருந்தே தண்ணி ஜாஸ்தி சேர்த்துற வேண்டாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா நைஸாக கரைக்கணும் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்தளவுக்கு நல்லா கலந்த பிறகு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து லூஸ் பண்ணிக்கலாம் தண்ணி இப்போ நமக்கு வந்து முந்நூறு எம்எல் தேவைப்பட்டிருக்கு முந்நூறு எம்எல் தண்ணியில் நல்லா கரைச்சாச்சு மாவு நல்லா கரைச்ச பக்குவம் பார்த்திங்கன்னா அளவுக்கு நல்லா க்ரீமாக இருக்கணும் இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா அளவுக்கு ஃப்ளோவாக ரெடி ஆயிடுச்சு இப்படி தான் இருக்கணும் மாவோட பக்குவம் இப்போ நம்ம உல்ட்டா பாகு வடை பண்ண போகிறோம் அதுக்கு நம்ம பண்ணு எடுத்துருக்கோம் பண்ணு கிடையாது ஒரு ஆறு பண்ணு எடுத்துருக்கோம் நம்ம சதுர பண்ணு வட்ட பண்ண எது கிடைக்குதோ அதை எடுத்துக்காங்க இப்போ நம்ம இங்கே ஆறு பண்ணு எடுத்துருக்கோம் அதில் ஒரு பன்று நல்லா அளவுக்கு நல்லா கொஞ்சம் உயரமாக இருக்கணும் ஏன்னா அதுக்கு எடுத்து நம்ம இதை கட் பண்ண போகிறோம் நல்லா ஒரு பாதி அளவுக்கு மேலே நம்ம கத்தி வச்சு நல்லா சென்றாக கட் பண்ணி எடுத்துடணும் கட் பண்ணிவிட்டு முழுசாக பிச்சரை வேண்டாம் இந்தளவுக்கு லேசாக இப்போ நம்ம இங்கே பச்சை சாஸ் நம்ம வந்து புதினா இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல அதில் நீங்கள் பவுலுக்கு மாற்றும் போது கொஞ்சமாக லைட்டாக ஒரு அரை உப்பு மட்டும் சேர்த்துட்டு கலந்து வச்சுக்கோங்க இப்போ இதில் ஒரு குட்டி ஸ்பூனில் எடுத்து லேசா அந்த கீழ்ப்பகுதியிலையும் நல்லா தடவி கொடுங்க இந்த சாஸை அதேமாதிரி மேல் பகுதியிலேயும் தடவி கொடுங்க தடையிட்டு மறுபடியும் இங்கே நம்ம ஏற்கனவே உள்ளக்கெழங்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அதில் ஒரு ஸ்பூன் எடுங்க உள்ளக்கெழங்கு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா உள்ளே வச்சுருங்க அப்படியே அழுத்தி கொடுத்துருங்க அவ்வளோதான் இப்படி மூடி வச்சுருங்க மூடி இப்படி தனியாக எடுத்து வச்சுருங்க ஒரு தட்டில் இப்போ நம்ம நல்லா பண்ணில் வந்து நல்லா அதை பேஸ்ட்டை தடவிட்டு மசாலா வச்சு நல்லா பில் பண்ணி வச்சு இப்படி நம்ம ஆறுலேயும் தடவி ரெடியாக வச்சுருக்கோம் இப்போ வாங்க நம்ம அதை மாவில் முக்கிய எப்படி போடலான்னு பார்ப்போம் இப்போ நம்ம வந்து வடபாகு எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம் அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு குளியான பாத்திரம்னா நம்ம ஒவ்வொரு பண்ணையும் நம்ம மாவில் முக்கி போடுறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும் நல்லா எண்ணெயும் நம்ம குறைஞ்ச அளவில் ஊற்றி பெரட்டி எடுக்க நல்ல வசதியாக இருக்கும் அதனால் நம்ம இந்த ஒரு குழியான பாத்திரத்தை எடுத்து இப்போ இதில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கோம் சேர்த்துட்டு இப்போ எண்ணெயோடய சூடு பார்த்திங்கன்னா நல்லா சூடாகிடணும் நல்லா சூடான பிறகு இப்போ நம்ம இங்கே ஏற்கனவே நல்லா மசாலா வச்சு பண்ணை ரெடியாக வச்சுருக்கோம் அப்படியே எடுத்து நல்லா அளவுக்கு திக்காக கரைச்சிருக்கக்கூடிய மாவில் இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சுட்டு அந்த மாவை பூரா மேலே வலிச்சு மு மேலே விடுங்க நல்லா ஒரு ஒட்டி வரணும் மாவு வந்து நல்லா கொட்டிங்க ஒட்டி வரணும் இப்போ எல்லா பக்கத்துலையும் மாவை கொஞ்சம் நல்லா மேலே அள்ளி ஊற்றுனீங்கன்னா நல்லா முழு மொழுன்னு கிளை வரைக்கி இறங்கிரும் இப்போ நம்ம அப்படியே ரெண்டு விரல்கிட்ட மட்டும் தூக்குங்க அந்த பண்ணை ரெண்டு விரல்கிட்ட மட்டும் அப்படியே நைஸாக தூக்கிடுங்க தூக்கிட்டு அப்படியும் மெதுவாக கொண்டு வந்து உள்ள எண்ணெயில் இறக்கிடுங்க அவ்வளோதான் இப்போ எண்ணெயில் இறக்கிட்டு மேலே வந்து நமக்கு லைட்டாக அந்த விரல் போட்டதுனால கொஞ்சம் அந்த இடத்துல நமக்கு மாவு இல்லாமல் இருக்குது லைட்டாக மட்டும் மாவை போட்டு லேஸாக மேட்ச் பண்ணி விட்ருங்க நமக்கு ஒரு சைடு நல்லா வெந்து வரட்டும் அப்புறம் நம்ம புரட்டிக்கலாம் இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் தான் ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு அந்த ஒரு சைடு நல்லா வெந்து வந்துடும் ஏன்னா நமக்கு என்ன சூடு அந்த அளவுக்கு இருக்கிறதுனால இப்போ நம்ம அதை அப்படியே புரட்டி விட்டுடலாம் அந்த பக்கம் புரட்டி விட்ருங்க புரட்டி விட்டு இந்த பக்கம் நல்லா வெந்து வரட்டும் நமக்கு ஏற்கனவே பண்ணு உள்ளே இருக்க மசாலா ஏற்கனவே சாப்பிட்ற மாதிரி ரெடி ஆயிடுச்சு இப்போ நம்ம மேல இருக்க மேல் மாவு மட்டும் வேகிற டைம் தான் அது நம்ம எடுத்துக்கோம் அதனால் நம்ம அதை புரட்டி விட்டு புரட்டி விட்டு நல்லா ஒன்று ஓலை வேக வச்சு எடுத்துக்கிறோம் இப்போ நம்ம கிட்டே ஒரு நிமிஷம் கழித்து இந்த பக்கம் பரட்டி விட்றோம் இந்த பக்கம் ஒரு நிமிஷம் அப்படியே நம்ம ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா எண்ணெயில் அது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை ஆற்றி விட்டுட்டு மொத்தத்தில் ஒரு மூணு நிமிஷத்தில் நமக்கு அந்த வடை பாகு மண் ரெடி ஆயிரும் இப்போ நம்ம எல்லாத்தையும் அப்படியே அரைச்சி எடுத்துடலாம் அவ்வளோதான் அப்படியே எடுத்து வச்சுருங்க நீங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்ப்போம் வடபாகு அப்படியே வாய்க்கு மெதுவா நல்லா அருமையா இருக்கு ஒன்னு ஒண்ணு ஒன்னு ஒண்ணு ஒவ்வொரு டேஸ்ட்ல நல்லா அருமையா இருக்கு இந்த உள்டா வடபாகு உங்க வீட்லயும் நம்ம சொன்ன ஸ்டைல்ல டீ கிடைக்க ஸ்டைல நீங்க இந்த விடுமுறை நாட்களை இனிதே கழிப்பதற்காக இந்த மாதிரி ஒரு உணவை நீங்க தயார் பண்ணி உங்க வீட்லயும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க நன்றி வணக்கம்